சென்னையிலேயே கிண்டிக்கருகில ஒரு பெரிய மலை மீது ஒரு கிறிஸ்துவ தொண்டரின் புனித தாமஸ் மலை, புனித தாமஸ் மலை என்று அழைக்கப்படுகிறது. இது சென்னையின் மிக பழமையான தேவாலயங்களில் ஒன்று. இது போர்த்துகீசர்களால் முதலில் கட்டப்பட்டது. பழமையான ஒரு ஒரு அற்புதமான மலைக்கோயில் புனித தோமையர் மலை என்று அழைக்கப்படுகிறது. கிபி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு இயேசுவின் சீடரான புனித தோமா அவர்கள் உயிர் நீத்த இடம்தான் பிரார்த்தனைக்குரிய இடமாகிவிட்டது. தரையிலிருந்து முன்னூறு அடி உயரத்திலே நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கக்கூடிய புனித தோமையர் ஆலயத்தை காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் அஞ்சல் தலையை வெளியிட்டு பெருமைப்படுத்தியது, இந்த மலையினுடைய பெருமைப்படுத்தியது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இங்கிருந்து சென்னை நகருடைய அழகை முழுமையாக காண முடியும். விமான நிலையத்தினுடைய விமானம் கிளம்பும் போதும் வந்து இறங்கும் காட்சியும் மிக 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 அழகு. இந்த மலையிலிருந்து பா கா பார்க்கும்போது மீனம்பாக்கம் அருகில் இருக்கா மாதிரி ஒரு பெரிய தோற்றத்தை கொடுக்கின்றது. ஐந்தாம் நூற்றாண்டின் பழமையான இந்த இன்று புத்து புதுப்பிக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறது. அமைதியாய் பிரார்த்தனை செய்ய ஏதுவாய் நினைத்தது நடக்கும் மலையாய் இந்த விளங்குவதை நீங்கள் காணலாம். மலையை சுற்றியுள்ள தெற்கு மேற்கு பகுதியில் ஒரு பாதை, முதல்ல நீங்கள் பார்க்கும்போது பார்க்கலாம், மோட்டார் சைக்கிள் நிறைய போயிட்டு இருந்துச்சு. அந்த பாதை வாகனங்கள் வந்து செல்ல ஏதுவாய் இருக்கின்றது. ஒரு பாதிரியார் நினைவாலயம் நீங்கள் பார்க்கலாம். இந்த கோயிலில் மணி கோபுரமும் கம்பீரமாக அற்புதமாக காட்சி வழங்குகிறது. சுற்றுலா பயணிகளும் வந்து குவிகிறார்கள். ஆன்மீக தரிசனமாக இந்த மலைக்கோயில் இருக்கிறது. மலையில் ஒரு பெரிய ஆலமரம், அது அந்த அந்த மலையினுடைய அழகை மேலும் அழகாக காட்டுகிறது. இங்கே இங்கே இருக்கக்கூடிய மர்மலாங் பிரிட்ஜ் பக்கத்துலேயே இருக்குங்க. இந்த மலைக்கு பக்கத்துலேயே ஜனங்க வந்து போகிறதுக்காகவே ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஆறுலேயே பிரெஞ்சுக்காரர்களால் கட்டப்பட்டது. இந்த சர்ச்சில் கட்டுமான பணிகள்லாம் பார்த்தீங்கன்னா மிக அழகாக விரைவாக நடந்து கொண்டே இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். உள்ள நடந்துட்டு இருக்கு வேலை. இப்போ பாதிரியார் கூடவே இருக்காருங்க. இங்கே தற்போது மக்கள் தோமையாரையும் இயேசு கிறிஸ்துவையும் மலை மாதாவையும் இங்கே வணங்குகிறார்கள், பிரார்த்தனை செய்கிறார்கள். அவர்கள் நினைத்தது நடக்கிறது. இங்கே மக்கள் ஏறி வரக்கூடிய படிகள், மலைக்கு ஏறி வரக்கூடிய கிரைனைட் படிகள் நூற்றி முப்பத்தி நாலு இருக்குது. எத்தனை அழகு! இங்கே வந்து பாருங்க. வந்து பார்த்தா மட்டும்தான் நீங்கள் உணர முடியும். அது அந்த அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அழகான ஆலமரம், ஆலம் விழுதுகள் தொங்குது. ஒரு இந்த இந்த கோயிலுடைய விருட்சமாக இது வணங்கப்படுகின்றது. இங்கே வந்து நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனைகளை வைக்கும்போது அந்த பிரார்த்தனைகள் மாதாவினால் நிறைவேற்றப்படுகின்றது. உயிர் நீத்த தோமையருடைய அந்த காட்சி அந்த காட்சிகள் இது பார்க்கின்றீர்களே, அந்த சிலுவை காட்சிகள் உங்களை மெய்சிலிர்க்க வைக்கின்றன, உங்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி கொடுக்கின்றன. இந்த ஆலயத்தினுடைய கட்டுமான பணிக்காக உயிர் நீத்த புனித தோமையார் அவர்கள். அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அப்படியே லைனா அடுத்தடுத்து வரக்கூடிய இந்த இந்த கோயிலை கட்டி முடிக்க தான் எடுத்துக்கொண்ட முயற்சிகளை எடுத்துக்கொண்டவர்கள். இது மட்டும் இல்லை, இவர்கள் தமிழ்நாட்டுக்காரர்கள். எப்படி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாம் வெளிநாட்டுக்காரர்கள். வெளிநாட்டுக்காரர்கள் இங்கே வந்து நம் பணி செய்திருக்கார்கள். ஐந்தாம் நூற்றாண்டின் பழமையான இந்த மலைக்கோயில் இன்று புதுப்பிக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறது. மிக பிரமாதமாக இங்கே இங்கே ஒரு பெரிய உணர்ச்சி கிடைக்கிறது, இங்கே ஒரு பெரிய ஒரு புல்லரிப்பு கிடைக்கின்றது, பெரிய ஒரு மன திருப்தி கிடைக்கின்றது, அமைதி கிடைக்கின்றது. அமைதியாய் பிரார்த்தனை செய்ய ஏதுவாய் இங்கே இருக்கக்கூடிய மலையை நீங்கள், மலையில் இருக்கக்கூடிய ஆலமரத்தை நீங்கள் இப்போது பார்க்கலாம்.
If there's one thing I know for sure, it's that I know nothing.
இங்கிருந்து பார்த்தீங்கன்னா இந்த மலையினுடைய உச்சியிலிருந்து பார்க்கும்போது நீங்கள் பார்க்கக்கூடியது இந்த இந்த மலையினுடைய முழு விவரங்கள். இங்கே இருக்கக்கூடிய இயேசுநாதர் தன்னுடைய உயிர் நீத்த அந்த அந்த அற்பு அற்புதமான காட்சி. இங்கே இருக்கக்கூடிய பாருங்கள், ஃப்ளைட் பறந்து வர்ற காட்சி பக்கத்துலேயே தான், மீனம்பாக்கம் பக்கத்தில் தானே. அங்கே இருக்கக்கூடிய காட்சியில் ஜனங்கள்லாம் ரசிக்கிறாங்க. மிக அழகாக ரொம்ப அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது.
அதனுடைய முழு முழுமையான அந்த அன்பு நம்மேல் பாய்வதை நாம் உணர்கின்றோம். அமைதி எங்கும் அமைதி.
இந்த கோயிலுடைய மிகப்பெரிய அழகு என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு கொடி மரம் தான். இந்த கொடி மரத்துக்கான பூஜை ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி பெரிய விழா நடக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு அன்பை விதைக்கக்கூடிய மதர் தெரேசா அவர்களை சிலையாக வைத்திருக்கிறார்கள். அன்பை விதைத்து நமக்குள் பாசத்தோடு வளர வேண்டும் என்பதற்காகவே தன் உயிரை நீத்த அந்த இயேசுநாதருடைய சிலையை இப்போது நீங்கள் பார்க்கிறீர்கள். உண்மையிலேயே இப்படி ஒரு மனிதர் இறைவனாகிறான்.